Jasmika? டான்ஸா? ஆடு. டான்ஸு தெரியாதா? என்ன பண்றீங்க?
கிளேயை வச்சு இந்த குட்டி பொம்மைக்கு நான் ஊஞ்சல் செய்யறேன்.
நான் அதுக்கு பைப்பு செய்யறேன். வந்து வீடு.
அப்படியா? ஆ, நல்லா இருக்கே.
நான் இன்னும் செஞ்சு
பாத்தீங்க பொம்மை ஏன்னா பண்ண மாதிரி இருக்கு, பண்ண மாதிரி.
பந்து மாதிரி இருக்கா?
ஆமா.
ஸ்பேஸுக்கு போயிட்டு வருது இந்த குட்டி பொம்மை. பாத்தியா, இவ்வளோண்டு அந்த எப்படி ஸ்பேஸ் வரைக்கும் போயிட்டு வந்திருக்குன்னு.
இங்க பாத்தீங்க.
என்னது?
டிவி.
டிவியா?
ஏபிசி பாக்கிக்கு தவளை.
A for
apple.
B for C for D for
Ball. Cat. Dog.
Dog.
Doll. இந்த புள்ள டாக்னு தெரியும்.
E for E for
Egg. Egg, elephant and ice.
F for
F for fish. Fish, frog.
உடைக்க கூடாது. எஃப் ஃபார் என்னது?
Frog.
நீ எஃப் ஃபார் என்ன சொல்லு, நீ சொல்லு. ஆ.
Frog, fish, fresh.
Bag.
Frog. சரி. G for
Fresh, fresh, fresh.
G for G for
Goat.
Goat grapes.
Goat, grapes.
Cat, goat, cat. Cat.
சாப்பிடுவேன். அம்மா.
H for
அம்மா, கமிஸ்கா Amy.
H for hen.
Hen. Horse.
I for I for
Ice cream. I for ice cream.
Ice cream மட்டும்தான் எல்லாருக்கும் ஞாபகம் இருக்கு ஐன்னு சொன்னோன்னே.
Ice cream, ice.
ஐஸா?
நான் வந்து பட்டை
ஐஸ்க்கு ஐ மட்டும்.
ஆ.
நான் பட்டை பை சாப்பிட்டு ஆமை எடுத்துட்டேன்.
ஆ.
நான் ஐஸ் சொன்னது வந்து ஐஸ் கட்டி இருக்குமா, அது சொன்னேன்.
ம். ம், ம்.
Jug juice.
என்னது?
J for jug juice. J for ஜூஸ் ஜஸ்மிகா
எனக்கு ஃபர்ஸ்ட்
ஜெர்வின் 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 இனிசா.
எடுக்கிறேன், போட்டோ எடுக்கிறேன்.
இது வந்து கோட்டைய.
என்னது ஸ்கூட்டரா? சரி சரி. ம்.
கிடையவே கிடையாது. சும்மா படத்துக்கு ஒரு பாட்டுக்காக அக்கா சொன்னேன்.
பேய்லாம் கிடையாது,
ஆமா,
பேய் கிடையாது, சோம்பி கிடையாது. சரியா?
எல்லாத்துக்கும் இந்த பிள்ளை ஒரு பயந்தாங்கோழி மாதிரி ஒரு சீனை போட்டு பயந்துரும்.
பயப்படக்கூடாது சரியா?
நல்ல ஜான்சி ராணி மாதிரி இருந்துக்கோ. ஜான்சி ராணி தெரியுமா? அவங்க எவ்வளோ பெரிய பிரேவ் உமன், எல்லாத்துக்கும் தைரியமா இருப்பாங்க. உன்னைய மாதிரி பேய்க்கும் ஜாம்பிக்குமா பயந்துட்டு இருப்பாங்க. அந்த மாதிரி இருக்க கத்துக்கோ ஜஸ்மிகா.
உங்க வீடா? ம்.
யார் அந்த பொம்மையோட
குறுக்கி தக்காத்தி குறுக்கி தத்தா.
என்னது?
இவ மட்டும் பேய் மாதிரி பண்ணிட்டு
அங்க போய் பைப் இருக்காங்க மேல.
ம்.
குறுக்கி தாத்தாத்தி குறுக்கி தாத்தா குறுக்கி தாத்தாத்தி
இந்தா அங்க பாருங்க, அங்க பாருங்க, பைப் இருக்கு.
என்னது இருக்கு?
குறுக்கி தாத்தா.
சரி இருக்கு, பைப் இருக்கா?
ஊஞ்சல் ஊஞ்சல் நான் கட்ட போறேன்.
இங்க பாத்தீங்க, இங்க பாத்தீங்க.
என்னது? ஐயோ அதை குடு. சஸ்மிகா, எதுக்கு இப்ப பயப்படுற நீ?
இல்ல நான் பைப்பல
பேய் இனிமே செல்லுல பேய் வீடியோ பார்த்தீங்க கொண்டு எடுத்து விடுவாமா. பேய் வீடியோ பார்த்து பார்த்து தானே பயந்துட்டு இருக்கிய.
நான் பயப்படல, ஜஸ்மிகா தான் ஜாம்பிய பாக்குது.
சாம்பியும் பார்க்கக்கூடாது, கோம்பியும் பார்க்கக்கூடாது இனிமே.
அடி வாங்குனியா? நல்லா அடி வாங்குனியா?
இனிமே பாப்பியா?
பாக்க பாக்க.
அதனால தானே நீ உனக்கு பயப்படுறியா? நீ பயப்படுறியா பயப்படலையா? பயப்படல. இனிமே பேய் வீடியோ என்ன செய்யக்கூடாது. அப்புறம் அந்த வீடியோ பார்த்துட்டு அழுதுகிட்டு இருக்கிறது.
இல்ல பாக்கல.
பார்க்கல, சின்ன இருக்கு பார்த்துக்கோ.
அம்மா ஆஃப் பண்ணுங்க, ஆன் பண்ணுங்க.
சரி போங்க.